முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் சுக்கிரன். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது சுக்கிரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த மீன ராசியில் சுக்கிரன் பயணிப்பதால் மிகவும் மங்களகரமான மாளவ்ய ராஜ யோகமானது உருவாகி இருக்கிறது. சுக்கிரன் இந்த மீன ராசியில் மே மாதம் வரைக்குமே பயணிக்க இருக்கிறார். மீன ராசியில் சுக்கிரன் இருப்பதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாகவும் இன்னும் சிலருக்கு மோசமானதாகவும் இருக்கும். முக்கியமாக சுக்கிரன் மீன ராசியில் இருக்கும் காலத்தில் சில ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருப்பதோடு தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. அதைவிட முக்கியமாக பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். இப்பொழுது மீன ராசியில் சுக்கிரன் பயணிப்பதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது அடிக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் 11வது வீட்டில் சுக்கிரன் பயணித்து வருகிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் வருமானமானது சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்துமே கிடைக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாட்களாக சொந்தமாக தொழில் செய்து வரும் ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபமே இல்லாமல் கஷ்டத்தை மட்டுமே நீங்க சந்தித்து வந்திருப்பீங்க. நஷ்டம் என்ற பேச்சுக்கு மட்டும்தான் இடமே இருந்திருக்கும். அதாவது அதிலிருந்து லாபம் என்பது கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும். இனிமேல் உங்களது சொந்த தொழிலில் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்துமே கிடைக்க இருக்கிறது. புதிய முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் ரிஷபராசி அன்பர்களை உங்களை தேடி வர இருக்கிறது. சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சிக்கி இருந்த பணம் அனைத்துமே இப்பொழுது கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. உங்களுடைய பணம் அனைத்துமே உங்கள் கையில் வந்து அடையும். வணிகர்களுக்கு இக்காலகட்டமானது மிகவும் சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. பங்குச்சந்தை, லாட்ரி இவற்றின் மூலமாக ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு நல்ல ஒரு லாபமானது கிடைக்க இருக்கிறது. அந்த லாபத்தை வைத்து இத்தனை நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் அதாவது நீங்கள் பலவிதமான பண கஷ்டங்களை சந்திச்சு வந்திருப்பீங்க. அந்த பண கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் போய்விடும். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ரிஷபராசி அன்பர்களை உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக மார்ச் 23க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையானது அப்படியே தலைகீழாக மாறி இருக்கிறது.
சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். அவ்வளவு நன்மைகளும் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மார்ச் 23ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசியின் முதல் வீட்டில் சுக்கிரன் பயணித்து வருவார். இதனால் மீன ராசிக்காரர்கள் ஆளுமையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். திருமண வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தையும் சந்தித்து வந்த உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. வெளிநாட்டுடன் தொடர்புடைய தொழிலை செய்து வருபவர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அனைத்துமே மீன ராசி அன்பர்களை இப்பொழுது உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்குமே மதிப்பு மரியாதை இரண்டுமே அதிகரித்து காணப்படும். வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கடன் தொல்லையால் நீங்கள் அவதிப்பட்டு கொண்டு இருந்தால் இப்பொழுது அதிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கைகூடி வந்துவிட்டது. அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நிதி ரீதியாக அவ்வளவு நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் மார்ச் 23க்கு பிறகு ஏற்பட போகிறது. மீன ராசி அன்பர்களை, பல வழிகளிலிருந்து கோடி கோடியாய் பணமானது உங்களை தேடி வர இருக்கிறது. முக்கியமாக சுக்கிரன் வந்து பணத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். அவ்வளவு நன்மைகள் பல வழிகளிலிருந்து நடக்க போகிறது. முக்கியமாக நீங்கள் பணிபுரியும் இடத்தில் நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வு வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு பதவி உயர்வும் இந்த நேரத்தில் கிடைக்க இருக்கிறது. அந்த பதவி உயர்வு காரணமாக அலுவலகத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வு இரண்டுமே வந்து ஏற்பட போகிறது. இதனால் உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு நிலையை அனுபவிக்க இருக்கிறீர்கள். அதாவது நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வும் இல்லாமல் சம்பள உயர்வும் இல்லாமல் பல கஷ்டங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இரண்டுமே நடக்கும் பொழுது உங்களுக்கு மட்டுமல்ல, இது உங்களது குடும்பத்திற்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். அவ்வளவு நன்மைகளை சுக்கிரன் தற்பொழுது அள்ளி கொடுக்க இருக்கிறார். அடுத்தபடியாக மார்ச் 23க்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களே, கடகராசியின் 9வது வீட்டில் சுக்கிரன் பயணிக்க இருக்கிறார். இதனால் கடகராசிக்காரர்கள் மே மாத வரைக்குமே அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெற இருக்கின்றனர். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்க நேரிடும். வேலை தொடர்பான பயணங்களை இந்த நேரத்தில் அதிகமாக மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. இந்த பயணமானது உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. நிதி ரீதியாக அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது. கடகராசி அன்பர்களை, சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பு இந்த நேரத்தில் உயர இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல் திறனானது சீரும் சிறப்பாக இருக்கும். அலுவலகத்தில் கொடுக்கப்பட்ட இலக்குகளை நீங்கள் அடைந்து வெற்றி பெறுவீர்கள். அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு அலுவலகத்தில் காத்து கொண்டு இருக்கிறது. கடகராசி அன்பர்களை, நீண்ட காலமாக பிரச்சனைகளை மட்டும் சந்தித்து வந்த உங்களுக்கு தற்பொழுது அதிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளையும் ஒவ்வொன்றாகவும் நீங்கள் மார்ச் 23க்கு பிறகு தொடங்க ஆரம்பிப்பீங்க. அப்படி தொடங்கும் அனைத்து வேலைகளும் வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அது மட்டுமல்ல, கடன் சுமை, அதுவும் பல லட்சக்கணக்கில் கடன் சுமையில் அவதிப்பட்டு கொண்டு இருந்த உங்களுக்கு ஒரு வருடமல்ல, 2 வருடமல்ல, பல வருடமாக இருக்கும் உங்களுடைய கடன் சுமை அனைத்துமே இந்த மாதம் முடிவதற்குள் அனைத்து கடன் பிரச்சனைகளும் இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. கடகராசி அன்பர்களே, அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சுக்கிரன் உங்களுக்கு கோடி கோடியாய் பணத்தை அள்ளி கொடுக்க போகிறார். இதனால் உங்களுடைய நிதி நிலை பிரச்சனை அனைத்துமே தீர இருக்கிறது. செல்வாக்கு உயர இருக்கிறது. செல்வாக்கு உயர்ந்து விட்டாலே போதும், உங்களுடைய பண கஷ்டங்கள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போய்விடும். இதனால் உங்கள் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலையானது ஏற்பட இருக்கிறது. அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இதனால் பண பிரச்சனையை நினைத்து மனதில் போட்டுக்கொண்டு எதை பற்றியும் சிந்தித்து கவலை அடையவே தேவையில்லை. கடகராசி அன்பர்களை, உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. பணப்பிரச்சனையை மட்டுமே சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கை இனிமேல் பணப்பிரச்சனை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் மாற இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக சாதகமாக நடக்க இருக்கிறது. இதனால் எதை பற்றியும் நீங்கள் கவலை கொள்ள தேவையே இல்லை. முக்கியமாக மீன ராசியில் சுக்கிரன் இருப்பதால் மார்ச் 23ஆம் தேதியிலிருந்து மே வரைக்குமே மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணம் கொட்ட இருக்கிறது. தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மீன ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்கள் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.